Hi friends, welcome to Lakshmi's kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களுடைய கார்த்திகை தீப திருநாள் வந்து எப்படி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன வேலைகள் வந்து நான் செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து 7 மணிக்கெலாம் குளிச்சாச்சு. காலையில் நேரமாக எந்திரிச்சு பாத்திரம் விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டி தொடச்சி விட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் வந்து ரெடியாக கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அடுப்புக்கு அரிசி மாவு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து இப்படி அடுப்புக்கும் பொட்டு வச்சு கோலம் போடுறது வழக்கம். அதுவும் கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து குட்டியாக இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து நான் மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு கோலம்லாம் அழகாக வந்து போட்டு விட்டுறேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக மங்களகரமாக அழகாக இருக்குது. கொஞ்சம் குத்து விளக்குலாம் வந்து தேய்க்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மெயினான வேலை பூஜை ரூமில் தான் இருக்குது. பூஜை கபோர்டில் இருக்கிற விளக்குலாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு சாமி ஃபோட்டோவில் இருக்கிற பழைய பூவெல்லாம் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணதும் மறுபடியும் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணி எல்லா சாமி ஃபோட்டோக்கும் அழகாக பூலாம் வச்சாச்சு. பூலாம் வச்சதுக்கப்புறம் விளக்குலாம் வச்சுட்டு எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெளியே ஏற்றக்கூடிய எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்ருக்கேன். எல்லா விளக்குக்கும் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒன்று ஒன்றுத்துக்கும் அழகாக பொட்டுலாம் வச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ 4 மணி ஆகுது கரெக்டாக. அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சா 6 மணிக்கு விளக்கேற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நிலைவாசலில் ஏற்றக்கூடிய குத்து விளக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கும் அழகாக பொட்டுலாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சுற்றி அகல் விளக்கு வைக்கலான் இருக்கேன். அதுக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய விளக்குலாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு வந்து பெயிண்டிங்லாம் கொடுத்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதுக்கும் வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் எல்லா விளக்குக்கும் வந்து எண்ணெய்லாம் விட்டு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாமே ரெடியாக இருக்குது விளக்கு எல்லாமே. இது வந்து அப்படியே வந்து வெளியில் ஏற்றுறதுக்கு நம்மளுக்கு இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே நிலைவாசலில் கோலம் போட்டு கலர் போடணும். நான் வந்து ரங்கோலி கோலம் தான் வந்து செலக்ட் பண்ணி போட்டு விட்டுட்ருக்கேன்.
கோலம்லாம் போட்டு சூப்பராக கலர்லாம் அடிச்சு விட்டுட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 o'clock ஆகுது. அதுக்குள்ளே வந்து நான் சாரியெல்லாம் கட்டிட்டு தலைலாம் வாரி பூலாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து என்ன பார்க்கலான்னா பிரசாதம் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து படைக்க நைவேத்தியம் என்ன செய்யறதுன்னு பார்த்தேன். டைம் ஆகிடுச்சு. அதனால வந்து சீக்கிரமாக செய்யணும்ட்டு சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கரெக்டாக வந்து விளக்கேற்றக்கூடிய டைம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் விளக்குலாம் வந்து வெளியில வச்சுட்டு பூலாம் டெக்கரேட்லாம் பண்ணி அழகாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் வர கார்த்திகை தீபத்துக்கு நான் இந்த மாதிரி தான் வந்து அழகாக வந்து பூ டெக்கரேட்லாம் பண்ணி கோலம்லாம் அழகாக போட்டு விடுறது எப்பவுமே வந்து வழக்கம். எனக்கு இப்படிலாம் செஞ்சால் எனக்கு ரொம்ப வந்து திருப்தியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோலம் இந்த பூ டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெளியில இருந்து விளக்கு ஏற்றிட்டு உள்ளே போகணும். வீட்டில் என்னுடைய பசங்க தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபத்துக்கு எப்பவுமே வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு, அஞ்சு முக விளக்கு தான் நாங்கள் வந்து எப்பவுமே ஏற்றுவோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த குத்து விளக்கு பக்கத்தில் எல்லாமே விளக்குலாம் வந்து வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு குட்டியாக வேப்ப செடி தான் வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து விளக்கு ஏற்றணும். அதுக்கும் ஒரு விளக்கு வச்சுட்டு அப்படியே வரிசையாக வந்து குத்து விளக்கு சுற்றி ஒரு ஒரு அகல் விளக்கு வைக்க போகிறேன். அது பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். சூப்பராக வந்து வெளியில எல்லா விளக்கையும் ஏற்றியாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து முந்திரி பருப்புலாம் போட்டு தாளிச்சு விட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் விளக்கம் ஏற்றி விட்டாச்சு. இப்போ வந்து பிரசாதம் வந்து சாமிக்கு வச்சுட்டு விளக்கு வந்து பொருத்தியாச்சு. எல்லா சாமிக்கும் வந்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து சாம்பிராணி வந்து போட்டுட்ருக்கேன். வாசல்ல இருந்து உள்ள வரலும் சாமிக்கு எல்லாத்துக்குமே வந்து சாம்பிராணி காட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து நெய் தீப ஆராதனை தான் சாமி படங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நம்மளை எல்லாரும் வந்து கடவுள் தான் வந்து வழி நடத்திட்டு இருக்காருன்னு நான் நம்புகிறேன். நம்ம வந்து இந்த கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக வந்து செலப்ரேஷன் பண்ணியாச்சு. கடவுள்கிட்ட நல்லபடியாக வேண்டுதலும் வச்சாச்சு. நீங்களும் வந்து எப்படி செலப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய வந்து வியூஸ் வந்து போகுது. ஆனால் வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. கண்டிப்பாக வந்து என்னோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. Thank you friends, thanks for the வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.